வில்லன் எம்.என். நம்பியார் அவர்களுக்கு பயந்து 42 நாட்கள் சிகரெட் பிடிக்காமல் இருந்த நடிகர் Rajinikanth அவர்கள் முழு விவரத்தை இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஐயப்ப தரிசனத்துக்காக வில்லன் நடிகர் எம்.என். நம்பியார் சாமியுடைய தலைமையில விரதம் இருந்த Superstar Rajinikanth அவர்கள் அந்த சமயத்துல தொடர்ச்சியா 42 நாட்கள் சிகரெட்டே புகைக்காம இருந்த ரகசியத்தை பிரபல பாடகர் ஒருவர் இப்போ வெளியிட்டிருக்காரு. நடித்தது வில்லன் வேடங்கள் அப்படின்னா கூட ரசிகர்கள் எல்லாராலையுமே ரொம்பவும் நேசிக்கப்பட்டவர் நடிகர் நம்பியார் அவர்கள். சபரிமலை ஐயப்பனுடைய தீவிர பக்தரான அவருக்கு இன்னைக்கு 100வது பிறந்த நாள். இந்த நாள்ல அவரோட சேர்ந்து பல ஆண்டுகள் சபரிமலைக்கு சென்ற பிரபல பாடகர் வீரமணி ராஜு நம்பியார் தொடர்பான சில நிகழ்வுகளை பகிர்ந்திருக்காரு. நம்பியார் குருசாமியோட பிரபல நடிகர்கள், தயாரிப்பாளர்கள், டெக்னீஷியன்கள், விநியோகஸ்தர்கள் அப்படின்ட்டு எல்லாருமே சேர்ந்து சபரிமலைக்கு வருவாங்க. Sivaji sir, Amitabh sir, Rajini sir, Kannada நடிகர் ராஜ்குமார், முத்துராமன், வி.கே. ராமசாமி அப்படின்னு பெரிய கூட்டமே இருக்கும். அத்தனை பேருமே சினிமா சம்மந்தப்பட்டவங்க தான். ஆனால் யாருமே சினிமா பற்றி பேசவே கூடாதுன்னு நம்பியார் அவர்கள் கண்டிஷன் போட்டுருவாரு. அப்படி மீறி யாராவது சினிமாவை பற்றி பேசினா 50 ரூபாய் ஃபைன் கட்டணும். சினிமாவை பற்றி பேசினா மட்டும்தான் 50 ரூபாய் ஃபைன் கிடையாது. சிகரெட் பிடிச்சா கூட 50 ரூபாய் ஃபைன் தான். சிவாஜி சார், ரஜினி சார்லாம் சிகரெட் பிடிச்சிட்டே இருப்பாங்க. வி.கே. ராமசாமி சாரும் அப்படிதான். ஆனால் நம்பியார் குருசாமி வீட்டில இருந்து இருமுடி கட்டி பஸ் ஏறியாச்சுன்னா எல்லாருமே பொட்டி பாம்பா அமைதியாயிருவாங்க. மலை ஏறி ஐயப்பனை ஒரு தடவை தான் தரிசனம் பண்ணுவார் நம்பியார் குருசாமி. ஒரு தடவை குருசாமி கிட்ட, ஏன் சாமி உங்க கூட வந்தவங்கன்னு சொல்லியே நாங்களாம் 6-7 தடவை சாமி தரிசனம் பண்ணிட்டோம், நீங்க ஒரு தடவை மட்டும் தரிசனம் பண்ணிட்டு பேசாம இருந்துடுறீங்களேன்னு கேட்டேன். அதுக்கு நம்பியார் குருசாமி சொன்னாரு, ஐயப்பனை நாம தரிசனம் பண்றது முக்கியமா, அவன் நம்மளை பார்க்கறது முக்கியமா? அவன் நம்மளை பார்த்தா போதும், அவன் செங்கோல் வச்சு ராஜாங்கம் பண்ற இடத்துக்கு வந்துட்டோம், அவன் நம்மளை பார்த்துக்கிட்டே தான் இருக்கான், அது போதும் அப்படின்னு சொல்லி நம்பியார் அவர்கள் விளக்கம் சொன்னாங்க. சபரிமலை தரிசனம்லாம் முடிச்சுட்டு சென்னைக்கு வந்த உடனே ரஜினி சாரை பார்த்து, ரஜினி சாமி பரவாயில்லையே, இந்த தடவை சிகரெட்டும் குடிக்கல, அதனால 50 ரூபாய் ஃபைனும் கட்டல, விரத நாள் முழுக்க சிகரெட் பிடிக்காம இருந்தீங்களான்னு நம்பியார் குருசாமி கேட்டாரு. ஆமா சாமி, முயற்சி பண்ணி பார்க்கலாம்னு இருந்தேன், கிட்டத்தட்ட 42 நாளும் சிகரெட் பிடிக்கவே இல்லை சாமி அப்படின்னு சொல்லி ரஜினி சொன்னாரு. அதை கேட்ட உடனே குருசாமியில் ஆரம்பிச்சு சிவாஜி கணேசன் அவர்கள் உட்பட எல்லாருமே ரஜினி சாரை ஆச்சரியமா பார்த்தாங்க, பாராட்டினாங்க அப்படின்னு சொல்லி பிரபல பாடகரான வீரமணி ராஜு அவர்கள் தகவல் வெளியிட்டிருக்காங்க. எத்தனையோ பழைய பிரபலங்களை பத்தி நம்ம பேசுறோம். இது மாதிரி பழைய பிரபலங்களுடைய வாழ்க்கையில நடந்த சில தகவல்களை பத்தி நம்ம படிக்கும் பொழுதும் பார்க்கும் போதும் எல்லாருடைய மனதுமே நெகிழ்ச்சி அடையுது அப்படிங்கிறதுக்கு இந்த ஒரு நிகழ்வும் ஒரு உதாரணம் அப்படின்னு தான் சொல்லணும். இந்த வீடியோ பத்தி உங்களுடைய கருத்துக்களை கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா அந்த வீடியோக்கு லைக் கொடுங்க. இந்த வீடியோ எல்லாருக்கும் ஷேர் பண்ண மறந்துடாதீங்க. இது மாதிரி எல்லா அப்டேட்ஸ் பிளஸ் தகவல்களையும் நீங்க உடனுக்குடன் பெறணும்னா தமிழ் பேழையை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அது பக்கத்தில் வர பெல் சிம்ல கிளிக் பண்ணுங்க. பல்வேறு வீடியோக்களை தொடர்ந்து சந்திப்போம். நன்றி, வணக்கம்.